அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கிய இன்றைய முதல் நாளே மாணவர்களை தரையில் அமர வைத்த அவலம் செங்கம் பகுதியில் நிகழ்ந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பணிகளை முழுமையாக முடிக்காமல் வகுப்புகள் தொடங்கப்பட்டதால் மாணவர்களும் பெற்றோர்களும் வேதனை அடைந்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தனியார் கல்லூரியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று இன்று முதல் நாள் வகுப்பு தொடங்கப்பட்ட நிலையில் ஐந்து பாடப்பிரிவுகளின் சுமார் நூற்று அறுபது மேற்பட்ட மாணவர்கள் முதல் நாள் கல்லூரிக்கு வருகை புரிந்தனர். வகுப்பறையில் மாணவர்கள் அமர்ந்து கல்வி பயில இருக்கைகள் இல்லாததால் தரையில் அமர வைத்தும், மற்றொரு அறையில் உள்ள இருக்கைகளை கல்லூரி நிர்வாகத்தினர் மாணவர்களை எடுத்து வர கூறி அமர வைத்தனர். இந்த அவல நிலையைக் கண்டு முதல் நாள் கல்லூரிக்கு தனது பிள்ளைகள் கல்வி கற்க செல்வதை காண வந்த சில பெற்றோர்கள் மாணவர்களை இருக்கைகளை எடுத்துச் செல்வதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பணிகளை முழுமையாக முடிக்காமல் வகுப்புகள் தொடங்கப்பட்டதால் மாணவர்களும் பெற்றோர்களும் வேதனை அடைந்து வருகின்றனர்.